ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்காடு ட்ரிப் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அது டே ஒன் போட்டிருக்கேன். அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த video. Day two and three நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்ன சாப்பிட்டோம், எங்கள் ஹோட்டல் ரூம், ஃபுட் எல்லாமே இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டே ஒன் ட்ரிப் வந்து நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் கண்டிப்பாக அதையும் பாருங்கள். டே டூ வந்து நாங்கள் மார்னிங்கே எல்லோரும் குளிச்சு ரெடி ஆகிட்டோம். கீழே வந்தோடனே கிட்ஸ் ப்ளே ஏரியான்னு இருந்தது. ஸோ பசங்க எல்லாம் அங்கே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடி முடிச்சுட்டு எயிட் தேர்ட்டிக்கெலாம் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் ஒரு நைன் ஓ கிளாக் மேலே போயிட்டு அங்கே எல்லாமே சாப்பிட்டுட்டோம். பஃபே தான் இருந்தது. நம்ம என்ன வேணுமோ எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். சண்டேன்றதால கொஞ்சம் ஸ்பெஷலாக ஃப்ரூட்ஸு அது இது நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே ஃபுட் ரொம்பவே நல்லா இருந்தது. அது எல்லாமே சாப்பிட்டுட்டு ரூம் போய் ஒரு five minutes ten minutes rest எடுத்துட்டு நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போயிருந்தோம்னா அறிஞர் அண்ணா பூங்காக்கு தான் போயிருந்தோம். ஒரு ஃபோர் டேஸ்க்கு அப்புறமா நாங்கள் போயிருந்தோம்னா அங்கே மலர் கண்காட்சி ரெடி பண்ணுறதுக்காக ரொம்ப எல்லாமே அழகாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் பிஃபோராகவே போயிட்டதால என்ன அந்த மாதிரி மலர் கண்காட்சி பூலாம் எதுவுமே நாங்கள் பார்க்கல. ஜஸ்ட் எப்பயுமே இருக்கிற அந்த ஃப்ளவர்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பூங்காலேருந்து கிளம்புறப்பே நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. ஸோ அதனால் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அங்கேயே ஓரமாக உட்காந்துட்டு இருந்தோம். மழைலாம் விட்டதுக்கு அப்புறமா நாங்கள் பீகோ பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்க்குக்கு கிளம்பிட்டோம். அடல்ட்டுக்கு த்ரீ ஹண்ட்ரடும் கிட்ஸ்க்கு டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி பே பண்ணி நாங்கள் போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்கை பார்க் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே போய் கேட்டோன்னே ஒரு பர்சனுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் நம்ம எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸோ குழந்தைங்களுமே எல்லாத்துலேயுமே விளையாட மாட்டாங்க. கொஞ்சம் வளர்ந்துட்டா கூட அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே சார்ஜ் பண்ணுவாங்க, பாதி அமௌண்ட் ஆகாது. அதனால தான் நாங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பார்க்குக்கு போயிட்டோம். பீக்கு பார்க்ல என்னெல்லாம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பீக்கு பார்க்குள்ள ரொம்ப அழகா ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த இடம் ஃபுல்லாவே அவ்வளோ அழகா இருந்தது. அந்த பறவைங்க, வாத்து, நாய், கோழி, சேவல் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. அதை பார்க்கவே வித்தியாசமா இருந்தது. இது வரைக்கும் நம்ம அதெல்லாம் பார்த்தே இருக்க மாட்டோம். ரூம் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள எல்லா பறவைங்களுமே இருக்கு. பறவைங்களோட ஃபுட்டு நம்ம கையில கொடுத்தோன்னே அந்த பறவைங்களாம் நம்ம கையில வந்து உட்காந்து அந்த ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி, இந்த மாதிரி நிறைய போட்டோஸ்லாம் அங்கே நிறைய எடுத்துக்கலாம்.
ஈகோ பார்க் விட்டு நாங்கள் வெளியில் வரப்போ ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் எல்லாரும் நம்ம சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஏற்காட்டில் ஒரு நாலஞ்சு ஹோட்டல் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஆனால் அங்கே போய் ஃபுட் நம்ம சாப்பிட்டு பார்க்குறப்ப ஃபுட்டோட வந்து டேஸ்ட் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. ரொம்ப டேஸ்டாலாம் இல்லை. ஆனால் கூட்டம் எப்பயுமே அதிகமாக தான் இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தோடனே ரொம்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் கால் மணி நேரத்துக்கு மேலேயே அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அப்பயும் மழை நிற்கவே இல்லை. அப்புறமா கொஞ்சமாக மழை நின்னதுக்கு அப்புறமா நாங்கள் காரில் ஏறி நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். மழை நிற்கிற மாதிரியே தெரியல. ஒரு ஈவினிங் டைம் மேலே நாங்கள் வந்து ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி நாங்கள் பார்த்துருந்தோம். ஆல்ரெடி பார்த்து வச்சுருந்தோம். அதனால் அந்த ஸ்ட்ரீட்க்கு தான் வந்திருக்கோம். கடைங்கள்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கடை எங்கே இருக்குன்னா ஸ்கை பார்க்குக்கு பேக் சைடில் தான் இந்த கடை இருக்கு. கடைங்களில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. French fries, popcorn, sweet, bonda, bajji, momos அந்த மாதிரி நிறைய இருந்தது. நாங்கள் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிட்டோம். இதில் ஹைலைட்டாக வந்து செஞ்சு முட்டை மிட்டாய் இருந்தது. அது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது இங்கே இருந்தது. அதையும் ஒன்று வாங்கிக்கிட்டோம். சுட ஃபில்டர் காஃபி வாங்கி அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக குடிச்சிட்டு இருந்தோம். அந்த மழைக்கு குளிருக்கு அந்த காஃபி குடிக்கிறப்போ ரொம்பவே நல்லா இருந்தது. வழியில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃப்ரூட்ஸ்லாம் வித்துட்டு இருந்தாங்க. அதில் என்ன வேணுமோ கொஞ்சமாக செலக்ட் பண்ணி அதை மட்டும் வாங்கிக்கிட்டோம். ஏற்காடு வந்துட்டோம். ஸோ ஃபில்டர் காப்பி அங்கங்கே போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை வாங்காமல் போனால் எப்படின்னு சொல்லிட்டு ஃபில்டர் காப்பி ஷாப் எது பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு ஒரு ஃபில்டர் காப்பி வாங்கிட்டோம். காப்பி தூள் வந்து நல்லாவே இருந்தது. நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருந்தது. ஆனால் அதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நாங்கள் நைட்டு ரூமுக்கு வரப்பே எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப டயர்டாக இருந்ததால் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு மேலேயே ஃபுட் அங்கேயே ஆர்டர் பண்ணி அங்கேயே சாப்பிட்டுட்டு எல்லாரும் போய் படுத்துட்டோம். டே த்ரீ மார்னிங் எல்லாருமே குளிச்சு ரெடியாக கீழே வந்துட்டோம். நைன் தேர்ட்டி மேலே ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் சண்டே தான் மெனு அதிகமாக இருந்தது. மண்டே வந்து மெனு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் வெளியில் போயிட்டு வேற வேற ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபுட்டை கம்பேர் பண்ணுறப்ப நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலோட ஃபுட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக க்ளீனாக நல்லா இருந்தது. அங்கேயே உட்காந்து காஃபிலாம் குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஹோட்டலோட செக் அவுட் டைமிங் வந்துருச்சு. அதாவது த்ரீ டேஸ் அண்டு டூ நைட்டுக்கு உண்டானது எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பில் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி நாங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டோம். பே பண்ணிட்டு எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் எல்லாரும் ரூமுக்கு போய் எல்லாத்தையும் லக்கேஜ்லாம் எடுத்துட்டு கீழே வரலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ரூம் போயிட்டோம். நாங்கள் தங்கியிருந்த ரூம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நாங்கள் ஒன் டேக்கு அந்த ரூமுக்கு நாங்கள் எவ்வளோ பே பண்ணோம்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு பே பண்ணணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஃப்ரீ, மீதி எல்லாமே நம்ம வந்து பே பண்ணி தான் அங்கே சாப்பிடணும். டீலக்ஸ் ஏசி ரூம் தான் நாங்கள் கேட்டிருந்தோம். நாங்கள் வந்து அங்கே நிறைய வந்து நான் ஏசி ரூம் தான் அதிகமாக இருக்குது. ஏசி ரூம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் எக்ஸ்ட்ரா டூ பெட் கேட்டிருந்தோம். நாங்கள் மொத்தமாக ஃபோர் அடல்ட் ஃபோர் கிட்ஸ் போயிருந்தோம். எக்ஸ்ட்ரா பெட்டுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டு நம்ம கேட்டிருந்தோம்னா எயிட் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒய்ஃபை, அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் எப்பயுமே வந்துக்கிட்டே இருந்தது. ரூம் சர்வீஸும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் தங்கியிருந்த ரூம்ல வந்து சின்னதாக ஒரு குட்டி ஃப்ரிட்ஜும் கொடுத்துருந்தாங்க. ஹாட் வாட்டர் வைக்கிறதுக்காக கெட்டில், அதெல்லாம் சேஃபாக வைக்கணும்னா நம்பர் பேட்டர்ன்லாம் போட்டு லாக்கர்லாம் கொடுத்துருந்தாங்க. ரூமோட ரெண்டோட ரேட் வந்து நார்மல் டைமோட இந்த மே மந்த்லலாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு வீக் டேஸில் போகும்போது ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த மாதிரி மந்த்ல போகிறப்ப ரூமோட ரெண்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும்.
ஏற்காடு வரும்போது தான் ஸ்ரீ முத்துமலை முருகர் கோயில் நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோவை தனியாக நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்காடுலேருந்து போகும்போது சேலத்தில் இருக்க ரிலையன்ஸ் மாலுக்கு போயிருந்தோம். அங்கே கேஎஃப்சிலாம் போய் எல்லாம் சாப்பிட்ருந்தோம். அந்த வீடியோவுமே நான் தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட்டோட நேம் என்னன்னா கைலாஸ் ரெசிடென்சி தான். இது எங்கே இருக்குன்னா ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது மோஸ்ட்டாக நீங்கள் பஸ்ஸில் வரவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம பஸ்ஸில் வந்துட்டு ரொம்ப தூரம்லாம் நம்ம எங்கேயும் போய் அலைய வேணாம். நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப கிட்டவே இருக்கிறதால ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த ரெசார்ட்டோட ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா இங்கே ஏற்காடுலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புறப்பையும் திருப்பி மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டூ ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் மதியம் லஞ்ச் எங்கேயுமே சாப்பிட்லன்றதால போகிற வழியிலே ஒரு ஹோட்டல் இருந்தது, அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரப்போ சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் ஊருக்கு போனாலும் நம்ம ஊருக்கு வந்தாலே ஒரு தனி சந்தோஷம் தான். எப்படா வீட்டுக்கு போவோன்னு தான் தோணும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.